ஆ வரி. திருச்சிற்றம்பலம். சொத்தினை வேதியன் சூரிவானவன் பொத்துணை விருந்தடி பொருந்த கைதொல கட்டினை பூட்டியோன் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த எங்களோட வயல்ல நல்ல விளைச்சலை தந்த சூரிய பகவானுக்கும் இயற்கைக்கும் நன்றி. இந்த தைப்பூசம், இந்த தைப்பூச திருநாள்ல முதல் அறுவடை குதிரை எடுக்கிறது தொண்டு தொட்டு மரபு. அந்த ரீதியில உங்களுடைய வயல்ல நான் எடுக்க வந்திருக்கிறேன். உண்மையிலே என்ன கவலை என்றால், வளமையா எங்களோட அப்பா தான் வந்து எடுத்து எடுத்தார். ஆனால் நம்முடைய அந்த பாக்கியம் இல்லை. சரி, நாங்கள் என்னென்றால் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா இந்த தைப்பூச நாள்ல சரியான மழை. இப்ப சில பேர்த்த பயிர் இல்லாம நல்ல முக்கிய பருவத்துல அறுவடைக்கு தயாராயிட்டு சில பயிர்கள் கொஞ்சம் காஞ்சும் கொஞ்சம் பச்சை தன்மையாம இருக்கு. ஆனால் முக்கிய பயிர்கள் இந்த மழைக்கு இல்லாம கதிர்கள் விழுந்துரும். அதால உண்மையிலே ஒரு நஷ்டம் தான். ஏனென்றால் இப்ப மக்கள் அறுவடை கையால பற்ற விட இப்ப மிஷினால தான் பட்டி. அப்ப மிஷின்ல அந்த பயிர்கள் எல்லாமே தெளிவா வராது. இப்ப அது ஒரு பாரிய ஒரு பிரச்சனை, இயற்கைக்கும் ஒரு எதிராக இருக்குது. சரி, இன்றைய இந்த தைப்பூச நாள்ல உங்களோட வயலுக்கு நான் தேர்ந்தெடுக்கிறேன். இப்படி இருந்தாலும் சோத்துக்கு இறங்கினா தான் சோத்துல கை வைக்கலாம். எடுத்தாச்சு. மேல ஒரு சந்தோஷம். எவ்வளவு பாடுபட்டாலும் அதுக்கான பயன் எங்களுக்கு வந்தே தீரும். இந்த தைப்பூச நாள்ல உங்களுடைய வாழ்க்கையும் இந்த கதிர் போல சிறப்பாக மலர வேணும். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம்.